கோளறு பதிகம் ஐந்தாவது பாடல். இந்த பதிகத்தை பாராயணம் செய்கிற சிவபெருமானோட அடியார்களுக்கு பஞ்சபூதங்களாகட்டும், இல்லைன்னா அரக்கர்களாகட்டும், இல்லை அரக்க குணத்தை கொண்டு நம்மளை சுற்றி இருக்கிற மனுஷங்களாக இருக்கட்டும், இவங்க யாராலேயுமே எந்த பிரச்சனையும் வராது, மாறா எல்லாரும் நன்மையே செய்வாங்க அப்படிங்கிற கருத்தை சொல்கிறது. நஞ்சணி கண்டனெந்தை மடவாழ்தனோடும் விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். ஈசனோட ரூபவர்ணனை. நஞ்சணி கண்டன், ஆலங்கால விஷத்தை தன்னோட கண்டத்தில் அடக்கினார் இல்லையா சிவபெருமான். நம்மளையெல்லாம் காப்பாற்றுற அந்த அழகான இரக்க குணம், பெருங்கருணை உண்டு பகவானுக்கு. ஸோ எதுக்காக அவர் வந்து அந்த விஷத்தை எடுத்துக்கிட்டார்? அவர் அந்த நஞ்சை உண்டு அவரோட கண்டம் வந்து கருத்து இருக்குது இல்லை, அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கான், ஒரு ஜுவல்லரி மாதிரி இருக்கான். அதுவே அவரோட திருக்கழுத்துக்கு ஒரு அணிகலன் ஆபரணம் மாதிரி இருக்கான் அந்த கருத்தை இருக்கிற அந்த கரை. ஸோ அப்பேற்பட்ட கருணை பகவானுக்கு உண்டு நம்ம ஜீவாத்மாக்கள் மேலே. தேவர்களுக்கு எப்படி அமுதத்தை கொடுக்கணும், அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சாரோ அதே மாதிரி நம்மளுக்குமே துன்பமெல்லாம் பக்கத்தில் வரவிடாமல், அந்த தீவினைகளால் நம்ம கஷ்டப்படாமல் நம்மளுக்கும் அமுதத்தினை மட்டும் அளிப்பார், நம்மளையும் காப்பாற்றுவார். வேற என்னெல்லாம் போட்டுட்ருக்கார்? துஞ்சிருள் வன்னி கொன்றை, நல்ல கருப்பாக இருக்குது, கருமையாக கருத்தடர்ந்த வன்னி இலையை போட்டுட்ருக்கார். அதுக்கப்புறம் கொன்றை மாலை, இதெல்லாம் எங்கே அப்படின்னு சொன்னால் செஞ்சடை மேலே அணிஞ்சிட்ருக்கார். இப்படிப்பட்ட ஒரு ஸ்வரூபத்தில் என் உளமே புகுந்த அதனால், என்னோட உள்ளம் புகுந்த காரணத்தினால எனக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைத்தது அப்படின்னு சொல்கிறார். வெஞ்சின உணரோடும் ஒரு மிடியும் மின்னும் மிகையான பூதமவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வெஞ்சின அவுணரோடு, அதாவது ரொம்ப கோவத்தோடு இருக்கிற அரக்கர்கள், தீய குணம் அரக்க குணத்தோட நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்கள். ஒரு மிடியும் மின்னும், முழங்குகின்ற இடி மின்னல், நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் மாதிரி எது வேணாலும் நம்ம இங்கே புரிஞ்சுக்கலாம். மிகையான பூதம் அவையும், ரொம்ப செருக்கோட ஈகோவோட இருக்கிற நான் தான் எனக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு இருக்கிற அந்த பஞ்சபூதங்கள், இவையெல்லாம் அஞ்சிடும். யாரை பார்த்து? நம்ம பார்த்து, நம்மளை பார்த்து பயப்படும். நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பயப்படுறது மட்டும் இல்லை, அடியார்களுக்கு, சிவனடியார்களுக்கு நல்லனவே செய்யும், நலத்தையே கொடுக்கும். ஸோ ஆலங்கால விஷத்தை வந்து தன்னோட கண்டத்தில் கொண்டவன் அந்த திருநீலகண்டன். அவன் யாரு? என்னோட தந்தை அப்படிங்கிறாரு. எந்தை, என்னோட தந்தை அவன், என்ன காப்பாத்துறவன். அவர் எப்படி வராரு? உமையாளோட ரிஷப வாகனத்தில் வரார். என்னோட தலைவன் பரமன்.
இப்பேற்பட்ட சிவபெருமான் வன்னி இலையை வச்சிட்ருக்கார், கொன்றை மாலை செஞ்சடை மேலே அணிஞ்சிட்ருக்கார். இப்படி ஒரு ஸ்வரூபமாக என் உள்ளம் புகுந்த காரணத்தினால அரக்கர்களாக இருக்கட்டும், இடி மின்னல் மாதிரி எந்த விஷயங்களாக இருக்கட்டும், பஞ்சபூதங்கள் இவையெல்லாம் நம்மளை கண்டு பயந்து போகிறது மட்டும் இல்லை, இதெல்லாம் நம்மளுக்கு நல்லதையே செய்யும், சிவனடியார்களுக்கு நல்ல நலத்தையே கொடுக்கும். தொடர்ந்து ஆறாவது பாடல்.